மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சிக்கிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வடசென்னை திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இதனை கூறினார்.
நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறீங்கல்ல, ஒன்றிய அரசு கட்டுறோம்ல, ஒரு ரூபா வரி கட்டுறோம்ல, ஜிஎஸ்டி, நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? நாம கட்டுறது ஒரு ரூபா, ஒன்றிய அரசு கொடுக்கறது ஒரு ரூபா. ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசுக்கு எவ்வளவு தெரியுமா தருது? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, திருப்பி வர்றது எவ்வளவு? இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா அதே மாதிரி இன்னொரு மாநிலம் பீகார் மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத். அங்கேயும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வரி கட்டுறாங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களும் ஒரு ரூபா கொடுக்குறாங்க, ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கொடுக்குறாங்க. இவர் திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு ஒன்றிய அரசு? ஆனா ஏன்னா பாஜக ஆளுகின்ற மாநிலம், எவ்வளவு தெரியுமா தராரு? ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு எல்லாம் திருப்பி மூணு ரூபா கொடுக்குறாரு. பீகார் மாநிலத்துல ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி தர்றது மூன்று ரூபா. அதே மாதிரி நிதிஷ்குமார், அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம், அதே மாதிரி பீகார் மாநிலத்துல முதலமைச்சர் பெயர் திரு நிதிஷ்குமார். அங்க ஒரு ரூபா அவங்களும் நிதி கொடுக்குறாங்க, வரி கட்டுறாங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி கொடுக்கறது ஏழு ரூபா. நமக்கு எவ்வளவு கொடுக்குறாரு? பீகார் மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாரு? ஏழு ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாரு? யாரோட அப்பா வீட்டு காசு? நம்மளுடைய காசு, நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து தமிழ்நாடு எந்த விதத்துல வளர்ந்துடக்கூடாது, தமிழ்நாட்டோட நிதி உரிமையை பறிக்கணும் அப்படின்னு அனைத்து பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு தூக்கி தூக்கி கொடுக்கிறவர் தான் ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.